மகாபாரதப் போரை தவிர்க்க கிருஷ்ணர் சமாதான தூதுவராக ஹஸ்தினாபுரம் வந்தபோது துரியோதனன் கிருஷ்ணரை சிறையில் அடைக்க முயற்சித்தான். இதற்கு பல காரணங்கள் இருந்தன. அவை துரியோதனனின் குணாதிசயங்களையும் அவனது மனநிலையையும் வெளிப்படுத்துகின்றன. துரியோதனன் கிருஷ்ணரை சிறையில் அடைக்க முயன்றதற்கான காரணங்கள். துரியோதனன் தான் அஸ்தினாபுரத்தின் முழுமையான அரசன் என்றும் பாண்டவர்களுக்கு ஒரு துரும்பளவு நிலத்தையும் கொடுக்க மாட்டேன் என்றும் மிக உறுதியாக இருந்தான். கிருஷ்ணர் தூதுவராக வந்து சமாதானம் பேசியபோது அது தனது ஆதிக்கத்திற்கு விடப்பட்ட சவாலாகவே கருதினான். ஒரு சாதாரண மனிதன் என நினைத்து தனது வலிமையை காட்ட வேண்டும் என்ற ஆணவம் அவனுக்குள் இருந்தது. கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு பக்கபலமாக இருப்பதும் அவர்களை ஆதரிப்பதும் துரியோதனனுக்கு பிடிக்கவில்லை. கிருஷ்ணரின் செல்வாக்கும் ஞானமும் அவனுக்கு எரிச்சலை தந்தன. கிருஷ்ணரை கட்டுப்படுத்தினால் பாண்டவர்கள் பலவீனம் அடைவார்கள் என்று நினைத்தான். துரியோதனன் போர் வெறியனாக இருந்தான். பாண்டவர்களை அழித்து முழு ராஜ்யத்தையும் தானே அடைய வேண்டும் என்ற வெறி அவனுக்குள் ஆழமாக பதிந்திருந்தது. கிருஷ்ணர் சமாதான முயற்சி மேற்கொண்டது அவனது போர் நோக்கத்திற்கு இடையூறாக இருந்தது. மாமா சகுனி துரியோதனனின் மனதை போர் நோக்கி தொடர்ந்து தூண்டிவிட்டுக் கொண்டே இருந்தார். கிருஷ்ணரை கைது செய்தால் அது பாண்டவர்களுக்கு பெரும் அடியாக இருக்கும் என்று சகுனி ஆலோசனை வழங்கியிருக்கலாம். பாண்டவர்கள் தங்களுக்குரிய பங்கை மீட்டு எடுக்க கிருஷ்ணரை தூது அனுப்பியது துரியோதனனுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தியது. கிருஷ்ணர் ஒரு அரசனாக அல்லாமல் வெறும் தூதுவனாக வந்திருந்தாலும் பாண்டவர்களின் பிரதிநிதியாக வந்ததால் அவனது ஆத்திரத்தை தூண்டியது. துரியோதனன் கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதனாகவே கருதினான். அவர் பகவான் என்பதையும் அவரது சக்தியையும் அவன் முழுமையாக அறிந்திருக்கவில்லை. கிருஷ்ணரை கட்டுப்படுத்துவதன் மூலம் உலகையே வென்றுவிடலாம் என்ற ஒருவித மாயையில் இருந்தான். தன் பலத்தில் அதீத நம்பிக்கை. தான் வலிமையான மன்னன் என்றும் தனது படைகள் சக்தி வாய்ந்தவை என்றும் துரியோதனன் அதீத நம்பிக்கை கொண்டிருந்தான். கிருஷ்ணரை கைது செய்வது என்பது அவனது பலத்திற்கு ஒரு சான்றாக இருக்கும் என்று தவறாக கருதினான். கிருஷ்ணரின் விஸ்வரூப தரிசனம். துரியோதனன் கிருஷ்ணரை சிறையில் அடைக்க ஆணை பிறப்பித்த போது கிருஷ்ணர் கோபம் கொண்டு தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். அவரது பிரம்மாண்டமான வடிவத்தில் அனைத்து தேவர்கள், ரிஷிகள், பஞ்சபூதங்கள் மற்றும் பாண்டவர்கள் கூட தெரிந்தனர். இந்த தரிசனத்தை பார்த்த அனைவரும் அச்சத்தில் ஆழ்ந்தனர். இந்த சம்பவம் கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அவர் சர்வவல்லமை படைத்தவர் என்பதை துரியோதனனுக்கும் அவனது சகாக்களுக்கும் உணர்த்தியது. இருப்பினும் துரியோதனனின் ஆணவம் அவனை திருத்த அனுமதிக்கவில்லை. கிருஷ்ணரின் சமாதான தூது தோல்வியடைந்தது. இது மகாபாரத போருக்கு வழிவகுத்தது. ஆகவே துரியோதனனின் அகங்காரம், பொறாமை, சமாதானத்தை விரும்பாத மனநிலை மற்றும் கிருஷ்ணரின் உண்மையான தன்மையை அறியாததே கிருஷ்ணரை சிறையில் அடைக்க அவன் முயற்சி செய்ததற்கு காரணமாகும்.